அடுத்ததாக வழக்கறிஞர் கீதா சீமானவர்கள் தமிழர் என்றோர் இனம் உண்டு தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு தமிழர்களின் தேசிய சின்னமான புலியை வணங்குகிறேன் இங்கு வீட்டில் இருக்கிற எனது அருமை தாய் தோமில் தாய் தமிழ் உணர்வு உறவுகள் அனைவருக்கும் எங்கள் மாலை வணக்கம் இதுவரையில் ஈரோட்டு பாதை நம்மை மெரினா சுடுகாட்டுக்கு அழைத்து சென்றது இனிமேல் ஈரோட்டு பாதை நம்மை வேளாண்மைக்கு அழைத்து செல்லும் நம் கால்நடை வளங்களை காக்க அழைத்து செல்லும் நம் மலை வளங்களை காக்க அழைத்துச் செல்லும் நம் மண் வளத்தை காக்க அழைத்து அழைத்துச் செல்லும் நம் காட்டு வளத்தை காக்க அழைத்துச் செல்லும் நம் நீர் வளத்தை காக்க அழைத்துச் செல்லும் இது இதுவரைக்கும் சுடுகாட்டுக்கு போச்சு ஈரோட்டு பாதை மெரினா சுடுகாட்டுக்கு இனிமேல் ஈரோட்டு பாதை நம்மை வேறு ஒரு பரிணாமத்துக்கு அழைத்துச் செல்லும் அழைத்துச் செல்லும் சரி இந்த ஒத்த தொகுதியில ஜெயிச்ச என்னப்பா என்ன போறீங்க இந்த ஒத்த வருஷத்துல இருநூத்தி முப்பத்தி மூணு மக்கு தடிகளுக்கு எங்கள் உடன் பிறந்தால் பாடம் எடுக்க போறான் பாடம் எடுக்க ஒரு வருஷம் ஈரோட்டு கிழக்கில் இருந்து ஒரு ஆசிரியை ஒரு வருஷத்துக்கு பாடம் எடுப்பால் அதற்காக நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்த வேண்டும் வாக்கு செலுத்த வேண்டும் இந்த ஒன்பதாம் தேதி ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க தமிழ்நாடு அரசு சத்தமில்லாம எண் ஏழு என்ன வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்கள் ஆடு மாடு வளர்ப்பதை தவிர்க்க துவங்குங்கள் அதற்கு பதிலாக நீங்கள் கோழி மேயுங்கள் என்று ஆடு மாடு மேய்ச்சக்கூடாது வனப்பகுதி சட்டம் வரப்போகுது அதுக்குதான் இப்ப வெள்ளாட்டம் வாழைப்பழத்தில் ஊசி ஊசி ஏற்ற மாதிரி மேய்ச்சக்கூடாது அப்ப நம்முடைய கால்நடை செல்வங்களை நம்ம கிட்ட இருந்து பிரிக்கிறதுல அப்படி என்ன இந்த திராவிட அரசுக்கு என்ன உள்ள ஏறு செல்வதை உன்னுடைய சின்னமாக வைத்துக் கொண்டு காலையை காட்சிப்படுத்த கூடாத வனவிலங்கு பட்டியலில் சேர்த்த யாரா காங்கிரஸ் கூட இருந்தது திமுக திமுக யார் சேர்த்தது கலைஞர் சல்லிக்கட்டு நூற்றாண்டு அரங்கம் வெக்கம் இல்லாம சோத்துல ஒப்படுத்த நடத்த ஆ அரட்டாவட்டி அரட்டாவட்டி பக்கத்து ஊர் தான் நான் அங்கேருந்து தான் வந்திருக்கேன் வெள்ளால ஓட்டி நீ என் ஊர் டங்ஸ் டங்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் நம்மளர் கட்சி கோடிட்டு காட்டி விட்டது அந்த பிரச்சனையை ரெண்டாயிரத்தி பதினேழு எங்களுக்கு தெரியாத அவன் ஏழை விட்டுட்டான் அப்புறம் என்ன மாசத்துக்கு நீங்க முதலமைச்சராக இருக்கிறாரு கேண்டா எங்களுக்கு தெரியாது ஏழம் விட்டுட்டியான் இவைங்க சொல்றாங்க வாளிகைக்குள்ளே இருக்கிற ஒரு ஊரை ஏலை விட்டது உனக்கு தெரியாது எங்க அண்ணன் ஈழத்துல என்ன பண்ணாருன்னு உனக்கு தெரிஞ்சுட்டு வரா தெரிஞ்சுரு பாடா ஆ என்னாங்கட கேணு போய் ஊரில் கிறுக்குப்பா நட்டா மாதிரி பண்ணிக்கிட்டு தெரியுங்க எவ்வளவு நாளைக்கு எவ்வளவு நாளைக்கு ஆ நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன் ஆ ஏ அந்த ஊர் நிர்வாக அதிகாரி கிராம நிர்வாக அதிகாரி அரட்டாவட்டியினுடைய அதை சுத்தி இருக்கிற பத்து இருபது கிராமத்தினுடைய கிராம நிர்வாக அலுவலர் வருவாய் வருவாய் ஆய்வாளர் கோட்டாட்சியர் மேலூர் வட்டாட்சியர் இவங்களுக்கு தெரியாம அரட்டாவட்டி அதை சுத்தி இருக்க ஊர் பேரு டெல்லிக்கு எப்படா போச்சு எப்படா போச்சு எப்படி போச்சு அப்ப அவன் போற மாநில சர்க்கார் கீழே வரானா மத்திய சர்க்கார் கீழே வரானா மானு ஆ

நீட்டுங்கிற ஒரு சமூக விரோத சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக செயல்படுத்துவது பாரதிய ஜனதா எதிரி திராவிடன் துரோகி துரோகியை வீழ்த்தாமல் எதிரியை வீழ்த்த முடியாது முடியாது அது துரோகியை வீழ்த்த ஆரம்பிச்சிருக்க அடுத்த அவங்க வருவான் இப்படி இருக்கு எடுத்த வயக்காடு ஒண்ணு எனக்கு பகை காட்டு பண்ணி கூட்டம் உள்ள புகுந்து உழப்புதப்பா நான் அடிச்சு வரட்டுற அந்த பக்கம் சென்ன பக்கையாளி அவன் என்ன செய்வான் அவனும் அந்த காட்டு பண்ணி அடிச்சு வரட்டுவான் அந்த பண்ணி நினைக்குமா இவங்க ரெண்டு பேர் ஒண்ணு இவங்க ரெண்டு பேர் ஒண்ணு ஏண்டா பண்ணி பயலுக சொல்ல எவ்வளவு வழி தோய்ந்து இந்த அரசியலை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் எவ்வளவு வழி தோய்ந்து இந்தியாவினுடைய இந்திய துணைக்கண்டத்தில் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு நாட்டு மாடு கேரளா எடுத்துக்கிட்டா வெச்சூர் கர்நாடகா எடுத்துட்டா கல்லிகர் மகாராஷ்டிரா எடுத்துட்டா அமிர்த் மகால் ஆந்திரா எடுத்துக்கிட்டா ஓங்கோல் குஜராத் எடுத்துக்கிட்டா கிர் ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டா தார்பார்க்கர் பஞ்சாப் எடுத்துக்கிட்டா சாகிவால் இப்படி இந்திய துணை உள்ள ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு நாட்டு மாடு ஆனா தமிழ்நாட்டில் நீங்க தெற்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி பகுதிகளில் தென்பாண்டி மாடு கோணாடன் மாடு விருதுநகர் மதுரை சிவகங்கை பகுதிகளில் குளமாடு தேனி மாவட்டத்தில் தேனி கம்பம் மலை கொங்கு பகுதிகளில் காங்கேயம் மாடு ஈரோடு மாவட்டத்தில் பர்கூர் பகுதியில் அந்தியூர் பிற்காவில் பர்கூர் பகுதிகளில் மட்டும் பர்கூர் செம்மறை மாடு மேட்டூர் அணைக்கட்டுக்கு மலைப்பகுதிகளில் மட்டும் ஆலம்பாடி மாடு டெல்டா பகுதிகளில் உம்பளசேரி மாடு கிருஷ்ணகிரி தரூர் ஓசூர் பகுதிகளில் துறிஞ்சல் தலை மாடு சென்னையை சுத்தி திருவண்ணாமலை குட்டரகை மாடு காஞ்சி குட்டை மாடு இத்தனை வகையான நாட்டு மாடுகள் இருப்பது நம்மண்ணில் தான் அது எவனுக்கோ ஒரு பன்னாட்டு முதலாளிக்கு உறுத்துது அது இந்த திராவிட கூலி உறுத்துது அதுக்கு தேவையில்லாம் அழிச்சு கட்டணம் கட்டி கங்கணம் கட்டிக்கிட்டு என்ன பண்றது என்ன பண்றது ஒரு தடவை மாத்தி போடுங்க சட்டக்கல்லூரியில் படிக்கிற போது மாணவரணி செயலாளர் சேலம் ரயில்வே கோட்டம் வருகிற போது அந்த போராட்டத்தில் கருணாநிதி துரோகம் செய்ததை பார்த்துவிட்டு விட்டு இருந்து வெளியே வந்த பிள்ளைனா வெளியே வந்த பிள்ளைனா அப்ப என்னடா பண்றது யோசிச்சு இருக்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல அண்ணன் விஜயகாந்த் கட்சியை ஆரம்பிச்சாரு அப்ப ஒருத்தர் என்கிட்ட என் நண்பர்கள் கேட்டாங்க யாருக்கு வாக்கு செலுத்துறதுரானு நான் சொன்னேன் நம்ம வேணாம் தட விஜயகாந்த் போட்டு பாத்துரும் மடான்னு அந்த பசங்க எங்க என் நண்பர்கள் கேக்குறாங்க ஏன் நீ குடும்பமே பரம்பரை திமுக தானே எப்படி நீ விஜயகாந்தக்கு போடுமான்றேன்னு ஏ நூறு ஓட்டில் ஓ ஓட்டில் ஜெயித்தாலும் சரி அப்போ ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தாலும் சரி அவன் கிழிக்கிறதான் கிழிக்க போறான் நூறு ஓட்டில் ஜெயிச்சிட்டு போய் தொலைட்டான் நம்ம புதுசாக ஒரு ஆற்றோலை அவங்களுக்கு பயம் கொடுக்கறதுக்காகாது கொண்டு வரணும்டான்னு சொன்னேன் என் தம் என் நண்பர்கள்ட அதே அதே தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன் இவங்களுக்கு பயம் கொடுக்கவாது உங்களை தட்டி கேட்க ஆள் இருக்கிறான்ற பயம் கொடுக்கறதுக்காகாது நீங்கள் இந்த ஈரோடு கிழக்கலை எங்கள் அருமை உடன்பிறந்த நாளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டியது ஒளி வாங்கி சின்னத்துல ஒளி வாங்கி சின்னத்துல இது இது இப்படியே விட்டா முடிச்சு கட்டிட்டு போயிடுவாங்க முடிச்சு கட்டிட்டு போயிருவாங்க ஒரு பாஸ்பரஸ் குண்டு விழுந்ததுனா நான் ஒரு போராளியை சந்திக்க சந்திக்க சந்திச்சேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு காலத்துல அப்ப அவரிடம் பேசுகிற போது அவங்க சொன்னாங்க பாஸ்பரஸ் குண்டு விழுந்ததுனா அவங்க பார்த்தாங்களா ஒரு குழந்தை மேல விழுந்து அந்த குழந்தை எரிஞ்சு சத்து முடிய ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கு ஒரு பச்சை குழந்தை அப்ப இந்த ஒன்றரை மணி நேரம் அந்த குழந்தையினுடைய துடிப்பு எப்படி இருந்திருக்க வழியில வழியில இதையெல்லாம் பேச எவனும் இல்ல நீ தமிழ் என்ன துரோகி ஒன்னோட கூட்டணி வச்சால் என் கல்லறை மன்னிக்காதுன்னு சொல்லிட்டு என் கண்ணன் போய் நின்னா வாங்கிட்ட சொல்ல இனப்படுகொலை காட்சிகளை நான் வெளியிடுறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நான் திமுக கூட்டணி வெற்றிக்கு பாடுபடுவேன் எங்க அண்ணன் சொன்னாரா சொன்னாரா என்ற அயோக்கிய பயல்களா பூராத்தை இவிஞ்ச பண்ணிப்புட்டு சொன்ன சொல்ல நி மாறாம நிக்கிற ஒரு வீரங்கிட்ட என்ன நான் கூத்து பண்ணிக்கிட்டு அப்ப இதை நாம் இப்படியே பார்த்துட்டு போயிடக்கூடாது தட்டி கேட்கணும் தட்டி கேட்கணும் இதெல்லாத்தையும் மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளை இங்கதான் வாழணும் அவன் பிள்ளை வாழ்றதுக்கு இங்க அவசியம் இல்லை நாம் இங்கே வாழணும் நாம் இங்கே வாழணும் உலகத்தில் எந்த உயிரினத்துக்கும் மனுஷனுடைய தயவு தேவையில்லை மனுஷ இல்லாம எல்லா உயிரினமும் வாழும் ஆனா மனுஷ வாழணும்னா மத்த எல்லா உயிரினமும் வேணும் மரம் வேணும் மைனா வேணும் காக்கை வேணும் சிட்டு குருவி சின்ன வண்டு பூச்சி மண்புழு கூட நமக்கு வேணும் இந்த எல்லா உயிரினமும் இருந்தா தான் நாம உயிர் வாழ முடியும் அப்ப இது எல்லாத்தையும் அழிச்சுட்டு நாம எப்படி உயிர் வாழ்றது எப்படி உயிர் வாழ்றது நாங்கள் எங்களுடைய யதார்த்த வழியில் இருந்து பேசுகிறோம் எங்கள் வழியில் நீங்களும் இதே வழியை நீங்கள் உணர்ந்திருந்தால் நீங்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் வரப்போகிற பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரப்போகிற கிழக்கு இடைத்தரதல்ல நீங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகிற எங்கள் அருமை உடன் பிறந்தால் எங்கள் சகோதரி சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளி வாங்கிய சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் கோட்டை குமார் அவர்கள்